You can now make online payments to National Building Research Organisation via GovPay. We are going to give you a gift. This is a This is a gift for the people of our country. Thank you. Mm -hmm. uh, కర్శికాకు ఉచలాల కరెత కలి బోతల్ పొయో వాల్దీష్ కాన్ట్ మాయే విదులు నాన్ చంద్రికల ఆటది नाइट लव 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 इपन ने गाल पर ना राइट आपने लगे लेफ्ट आपने लगे साइड से लगे सेकंड डिलेस नहीं पेंटिंग डिलेस पेंटिंग डिलेस तो हम नहीं तो लेफ्ट से कौन सा मस्किन डिलेस और ना सब लोग क्या पढ़ने वालों राइट पढ़ने वाले राइट एजेंट रहते हैं तो मस्किन उपरांत के इपन में नहीं राइट � कर पी एल स्टेनर एक्स्ट्रा आर्टिकल ये जो कॉस्टिंग स्टेनर सबसे ज़्यादा डिटेल है सबसे ज़्यादा ये मुझे यहाँ Aşırı gerginse böyle bir şey olabilir. Liver, liver, pancreas, tırtıllama, pancreas, canlandır, transplant, sinirler, renkli renkli, fonksiyonel bir şey. Plastik objeler, nişanlılar, bir şeyler birbirlerine çarptı. Ama işte normalde yapılan bir doktorla, sanayi doktoru, doktorlar, doktorumuz bir sorun diyor. O bir şey sorun var. Üstte, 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 üst सेंटर वाले एड्रेस ऑफ द फ्रेंड टू सेंड द लेटर टू द गार्ड इन द बॉक्स एंड सेंड द लेटर टू द डेस्टिनेशन सेंड द लेटर टू से प्रिपेयर करने वाले सेंड से दिया पोस्ट से पीजी पे मारा से मिल गया तरह से पता पीडे करके मी पोस्ट पेन का सेंड करने वाले लोग पोस्ट नंबर नंबर में सेंड सपने सुपर लड़के ब्रांच इन पर लड़के रेडी आ रही लाइक कमेंट किया कमेंट पे ये है उन्होंने लाइक किया डीपी और सब कमेंट किया जाने से पेज एंटर पर लाइक लिखनी यूनिट और प्राइमरी क्वार्टर सिंगल मीटिंग में தாங்களுடைய சாதனைங்கள் निकल निकल இந்த சாதల్యானது அது அவர்கள் வீடிலே பாசாலியன் கீழ நால்விரி தெrikan பஸ்ஸாகதோய் நாக்கன் பரசை கால쟁 டிமிண்டையதனமனே பிரமேமங்கன் சைய கோபைக்கா கோப்ரதி ਕਰਨஜி மா ஆசந்தேனே பாமட்டிட்டது இப்படி விஷயாயை சீக்கனே பே மோஜி தெத்திலே

சோழ நுலக சாதனை புத்தக நிறுவனத்தில் இன்று கனிஷ்டா என்ற ஒன்பது வயது மாணவியிடம் இருந்திருக்கின்றார் இவர் பல்வேறு சாதனைகளை நிலைநாட்டக்கூடியவர் பல்வேறு ஆளுமைகளும் திறமைகளும் அவரிடம் அபரீதமாக காணப்படுகிறது ஒரு திணறையில் சோழ நுலக சாதனை புத்தக நிறுவனம் இன்று சில தேர்வுகளை நடத்தி அவருக்கு சாதனை புத்தகத்தில் இடம் கொடுத்திருக்கின்றது இன்றைய தினம் நூற்றி பன்னிரண்டு ஆவர்த்தன் அட்டவணையில் உள்ள நூலகங்களை அவர் வெறுமனை இருபத்தி நான்கு முறிகளில் ஒப்புவித்து சாதனை படைத்திருக்கின்றார் அதே போல மனிதனின் உள் உருவுகள் நூத்தி அறுபத்தி எட்டு சிங் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் கூறியுள்ளார் நாற்பது வாய்ப்பாடுகளையும் அவர் மனநம் செய்து கொண்டு இந்த நாங்கள் வளிமமான முறையில் சொல்லக்கூடிய ஆற்றல் நடத்தினார் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடிக்கக்கூடிய அனைத்து தகுதிகளையும் கொண்டிருக்கிறார் அதுபோல சர்வதேச மட்டத்தில் போட்டியிடக்கூடிய அத்தனை தகுதிகளும் இந்த கனிஷா என்று இவர் உண்மையில் இவரை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒரு வரைய குடும்பத்தில் இருக்கிறார் வறுமை சாதனைக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக சோழ உலக சாதனை புத்தக நிறுவனம் இவர்களுக்கு பல்வேறு வழிகளை உதவி செய்ய முயன்று வருகிறது அற்புதமாக பல ஆதரவுகளை முன்வைக்கின்றார் சோழ உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நிறுவனர் முனைவர் நீலமை நிறுவனம் ஐயா பல வலைகளிலும் ஒத்துழைப்பு இருக்கின்றார் அதே போல பீப்பிள் பீப்பிள் ஃபவுண்டேஷன் நிறுவனமும் உதவி வழங்குகிறது தொடர்ந்தும் இந்த மாணவிக்கு நீங்களும் உங்களாலான எவ்வகையான உதவிகளை செய்தாலும் அது தெய்வத்துக்கு தெய்வம் வழங்கும் உதவிக்கு சமநாதாக கருதப்படும் அந்த வகையில் அனைவருக்கும் நன்றி கூறுகின்றேன் நினைவுகள்